இருபது வருடம் ஓடிவிட்டது அப்பொழுதும் ஆபிரகாம் தேவன் கொடுத்த வாக்குத்தத்துவத்தின் மீது நம்பிக்கையாய் இருந்தான் அவன் நூறு வயதும் சாராய் தொண்ணூறு வயது ஆன போது தேவன் அவருடைய வாக்குத்தத்தை அவர்களுக்கு நினைப்பூட்டினார் சாராய்க்கு குழந்தை பறக்கப் போகிறது

தேவன் ஹபரகா சோதிக்கும்படியாக ஈசாக்கை மோரியா மலைத்து கூட்டிச் சென்று அவனை பலியிடும்படி கூறினார் குழப்பமடைந்தான் நம்பினான் ஈசாக்கு விறகை சுமந்து கொண்டான் ஹபரகாம் கத்தியையும் தீப்பந்தத்தையும் எடுத்துக் கொண்டான் இருவரும் சேர்ந்து மலையின் மேல் ஏறினார்கள் அப்பா பலியிட ஆட்டுக்குட்டி எங்கே என்று ஈசாக்கு கேட்டான் அதற்கு அபரகாம் தேவன் அதை கொடுப்பார் என்று பதில் கூறினான் ஆப்ரஹாம் பலிபிடத்தின் மேல் விறகுகளை அடுக்கி ஈசாக்கை கட்டி அந்த விறகின் மேல் படுக்க வைத்தான் அவன் ஈசாக்கை பலியிட கத்தியை எடுத்தபோது ஒரு தேவதூதன் ஆபிரகாமே என்று கூப்பிட்டான் பையனை ஒன்றும் செய்யாதே தேவனுடைய வாக்கு மீது நீ நம்பிக்கை வைத்திருப்பது அவருக்கு தெரியும் அங்கே ஒரு புதர் தெரிகிறது பார் அதில் ஒரு ஆட்டுக்கடா கொம்புகள் சிக்கி மாட்டிக்கொண்டுள்ளது மாறாக அதை வழியிடு என்று தெய்வதூதன் கூறினான் எனவே ஆபிரஹாம் தன் மகனுக்கு பதிலாக அந்த ஆட்டுக்கடாவை பலியிட்டான் பலியிட ஆட்டுக்கடாவை தேவன் கொடுத்ததால் தேவன் கொடுப்பார் என்று அந்த இடத்திற்கு பெயரிட்டான் தேவன் சொன்னது போலவே அவர் வாக்குத்தத்துவம் நிறைவேறியது